பாலிவுட் திரையுலகில் சூப்பர் ஸ்டார்களில் இவரும் ஒருவர். உலக அளவில் தனது நடிப்பால் ரசிகர்களை ஈர்த்து பில்லியன் கணக்கில் ரசிகர்கள் பட்டாளம் கொண்ட ஒரே நடிகர் என்ற பெருமை மிக்கவர். 30 முறை பிலிம்பேர் விருதுகளுக்காக பரிந்துரைக்கப்பட்டு 15 முறை பிலிம்பேர் விருதுகளை வென்றவர். இந்திய அரசின் மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது, சிறந்த குடிமகன் விருது என பல்வேறு சர்வதேச விருதுகளையும் வென்றவர். ஒரு நடிகனாகவும் தயாரிப்பாளராகவும் இருந்து வருபவர். ட்ரீம்ஸ் அன்லிமிட்டெட் என்ற தயாரிப்பு நிறுவனத்தின் இணை நிறுவனராகவும் மோஷன் பிக்சர்ஸ் உற்பத்தி மற்றும் விநியோக நிறுவனமான ரெட் சில்லிஸ் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் அனிமேஷன் ஸ்டுடியோ ரெட் சில்லிஸ் விஎஃப்எக்ஸின் இணை தலைவராகவும் இருந்து வருகின்றார். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் அணியின் கோல்கத்தா நைட் ரைடர்ஸின் இணை உரிமையாளரும் ஆவார். இந்தி திரையுலகின் மாபெரும் நடிகர் ஷாருக்கான் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் ஷாருக்கான் அவர்கள் இந்தியாவின் தலைநகரான புதுடெல்லியில் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 1965ஆம் ஆண்டில் முஸ்லிம் தம்பதியரான தாஜ் முகமது கான் மற்றும் லதீப் பாத்திமா அவர்களுக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தையார் இந்திய பிரிவினைக்கு முன்பே பாகிஸ்தானில் உள்ள பெஷாவரிலிருந்து இந்தியா வந்து குடியேறிய ஒரு இந்திய சுதந்திர ஆர்வலர் ஆவார். சிறு வயதிலிருந்தே ஷாருக்கான் அவர்கள் தனது பெற்றோர்களின் அரவணைப்பிலும் பாச பிணைப்பிலும் வளர்ந்த அவர் டெல்லியில் உள்ள செயின்ட் கொலம்பியா பள்ளியில் தனது பள்ளி படிப்பை கற்றார். பள்ளி காலங்களில் படிப்பு, விளையாட்டு மற்றும் நடிப்பு போன்ற அனைத்திலும் சிறந்து விளங்கிய இவர் பள்ளியில் சிறந்து விளங்கும் மாணவருக்கு வழங்கும் வருடாந்திர விருதான ஸ்வாட் ஆஃப் ஹானர் என்ற பட்டத்தையும் பெற்றவர். இவருக்கு 15 வயது இருக்கும்போது அவரது தந்தையார் புற்றுநோயால் இறந்ததால் அவர் தனது தாயின் அரவணைப்பில் வளர்ந்தார். தனது பள்ளி படிப்புக்கு பின்பு 1985ஆம் ஆண்டில் பின்னர் ஹன்ஸ்ராஜ் கல்லூரியில் சேர்ந்த அவர் பொருளாதாரத்தில் தனது இளநிலை பட்டத்தை 1988ஆம் ஆண்டில் பெற்றார். இளங்கலை பட்டம் பெற்ற அவர் அத்துடன் நிறுத்தி கொள்ளாமல் ஜாமியா மிலியா இஸ்லாமியா கல்லூரியில் மாஸ் கம்யூனிகேஷனில் முதுநிலை பட்டமும் பெற்றார். என்னதான் முதுகலை பட்டம் பெற்றிருந்தாலும் அவரது கவனம் முழுவதும் பாலிவுட்டில் நுழைவதில் தான் இருந்தது. தான் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருந்தார். இதன் காரணமாக அவர் டெல்லியில் உள்ள தேசிய நாடக பள்ளியில் சேர்ந்து திரையுலக நுணுக்கங்களை பயின்றார். இவரது தாயார் வெகு நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்ததால் 1990ஆம் ஆண்டில் மரணமடைந்தார். இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்ட அவர் அவரது தாயாரின் அறிவுரைப்படி கடும் முயற்சியால் மட்டுமே வெற்றியின் இலக்கை அடைய முடியும் என்று எண்ணி அதை நோக்கி பயணித்தார்.
தனது தாயாரின் மரணத்துக்கு முன்பே அவர் தில் டாரியா மற்றும் ஃபௌஜி என்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்திருந்தார். ஃபௌஜி என்ற தொடரில் அவர் நடித்த கமாண்டோ கதாபாத்திரம் பெருமளவு வரவேற்பை பெற்று தந்ததால் அவர் தொடர்ந்து சர்க்கஸ் என்ற ஆங்கில தொலைக்காட்சி திரைப்படத்தில் நடித்தார். இதன் விளைவாக ஹேமா மாலினி இயக்கும் படமான தில் ஆஷ்னா ஹை என்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த பட வாய்ப்பை பெற்ற அவர் மும்பைக்கு பயணமானார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற பெரிய கனவோடு ஷாருக்கான் அவர்கள் 1991ஆம் ஆண்டில் மும்பை சென்றார். அங்கு ஒரு விழாவில் கௌரி சிப்பர் என்பவரை கண்ட அவருக்கு அவர் மீது காதல் மலர்ந்தது. அவர் ஒரு இந்து என்பதால் பல எதிர்ப்புகளையும் மீறி அவர்கள் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 1991ஆம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டனர். அவர்கள் இருவருக்கும் 1997ஆம் ஆண்டு ஆரியன் என்ற மகனும் 2000 ஆண்டில் சுஹானா என்ற மகளும் பிறந்தனர். திருமணத்திற்கு முன்பு தனது மதமான இஸ்லாமிய மீது அபார நம்பிக்கை கொண்ட அவர் திருமணத்துக்கு பின்பு இரண்டு மதங்களையும் பின்பற்ற ஆரம்பித்தார். அதற்கு காரணம் அவர் மனைவி ஒரு இந்து குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஷாருக்கான் அவர்கள் முதலில் நடித்த படமான தில் ஆஷ்னா ஹை வெளிவருவதில் தாமதமானதால் அவரது தீவானா என்ற படம் 1992ஆம் ஆண்டில் முதலில் வெளியானது. அதைத் தொடர்ந்து அவர் சமத்கார் என்ற திரைப்படத்தில் 1992ஆம் ஆண்டு நடித்தார். அதே ஆண்டு இடியட் என்ற படத்தில் நடித்தார். ராஜு பன் கயா ஜென்டில்மேன் படம் 1992ஆம் ஆண்டும் வெளியானது. இவ்வாறு 1992ஆம் ஆண்டு 4 திரைப்படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு மாயா மேம்சாப் என்ற திரைப்படம் வெளியானது. ஜிங் அங்கில், பாசிகர், கபி ஹா ஹபினா, அஞ்சாம், கரண் அர்ஜுன், ஜமானா தீவானா போன்ற திரைப்படங்கள் 1993ஆம் ஆண்டு வெளியாகி அவருக்கு பெயரையும் புகழையும் தேடித்தந்தது. குட்டு என்ற திரைப்படம் 1995இல் வெளியானது. அதே ஆண்டு ஓ டார்லிங், ஏக இந்தியா, தில்வாலே துல்ஹனியாலே, ஜாயங்கே, ராம்ஜானே, திரிமூர்த்தி, இங்கிலீஷ் பாவு தேசி மேம் போன்ற திரைப்படங்கள் 1995ஆம் ஆண்டில் வெளியாகி அவரை ஒரு மகா நடிகராக மும்பையில் நிலைநிறுத்தியது. 1996ஆம் ஆண்டு சாகத், ஆர்மி ஆகிய திரைப்படங்களிலும், 1997ஆம் ஆண்டு கோயிலா, எஸ்பாஸ், பர்தேஷ், தில் தோ பாகல் ஹை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு டூப்ளிகேட், தில்சே, குச் குச் ஹைதா ஹை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 98ஆம் ஆண்டு இது வெளியானது.
இடையில் 1998இல் பாட்ஷா திரைப்படமும் வெளியாகி அவரை மாபெரும் ஹீரோ அந்தஸ்துக்கு உயர்த்தியது. 2000 ஆண்டு ஃபிர் பி தில் ஹை ஹிந்துஸ்தானி என்ற திரைப்படத்திலும், ஜோஷ் என்ற திரைப்படத்திலும், ஹை ராம் என்ற திரைப்படத்திலும், மொஹப்பத்தேன் என்ற திரைப்படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு 1 2 கா 4 திரைப்படத்திலும், அதே ஆண்டு அசோகா, கபி குஷி கபி கம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு ஹம தும்ஹாரே ஹைசனம், தேவதாஸ், சல்தே சல்தே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு கல் ஹோ நாஹோ படம் வெளியானது. 2004ஆம் ஆண்டு ஏ லம்ஹே ஜூடாய் கே படத்தில் நடித்தார். அதே ஆண்டு மெயின் ஜூனா, வீர் ஜாரா, ஸ்வதேஷ், பஹலி, கபி அல்விடா நா கேக்னா ஆகிய படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு டான், தி தி சேஸ் பிகின்ஸ் அகைன் ஆகிய திரைப்படங்களிலும், 2007ஆம் ஆண்டு சக்தே இந்தியா ஆகிய படங்களிலும், ஓம் சாந்தி ஓம், ரப்னே பனாதி ஜோடி ஆகிய படத்தில் நடித்தார். இதில் ரப்னே பனாதி ஜோடி 2008இல் வெளியானது. 2009ஆம் ஆண்டு பில்லு பார்பர் திரைப்படத்திலும், 2011ஆம் ஆண்டு my name is Khan திரைப்படத்திலும், ரா ஒன் ஆகிய படங்களில் நடித்தார். Don 2, the chase continues மற்றும் ஜப்தக் ஹைஜான் ஆகிய படங்களில் நடித்தார். இதில் ஜப்தக் ஹைஜான் 2012ஆம் ஆண்டு வெளியானது. இவ்வாறு தொடர்ந்து நடித்த அவர் இப்போது வரை 2023 வரை அதிக படங்களில் நடித்து கொண்டிருக்கின்றார். நடிப்பதோடு மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும், அதேபோன்று IPL cricket போட்டியில் கோல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் உரிமையாளராகவும் செயல்பட்டு வருகின்றார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.